அரசாங்கமும் சமூகமும் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் சிந்தனைப்படி செயல்பட்டதால் தான் கொரோனா தொற்றை இந்தியா வெற்றிகரமாக கையாண்டுள்ளது. மத்திய சுகாதார அமைச்சர் ஹர்ஷ்வர்தன் பேச்சு. இந்தியாவில் கொரோனா தொற்று விகிதம் தொடர்ந்து சரிந்து வருவதாக மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. கொரோனா நிலவரம் தொடர்பாக உயர்மட்ட அமைச்சர்களின் இருபத்தி மூன்றாவது ஆலோசனைக் கூட்டம் நேற்று டெல்லியில் நடைபெற்றது. காணொலி மூலம் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மத்திய சுகாதார அமைச்சர் ஹர்ஷ்வர்தன் தலைமை வகித்தார். இதில் பேசிய அவர், மொத்த அரசாங்கம் மட்டுமன்றி மொத்த சமூகமும் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் சிந்தனைப்படி செயல்பட்டால்தான் கொரோனா தொற்றை பரவ விடாமல் அதை தடுத்து இந்தியா வெற்றிகரமாக கையாண்டுள்ளது என்றார். மேலும் பல்வேறு புள்ளி விவரங்களையும் அவர் கூறினார். அதன்படி தற்போது ஒரு நாளில் பன்னிரண்டு லட்சம் பேருக்கு பரிசோதனை செய்யும் திறனை இந்தியா பெற்றுள்ளது என்று கூறிய அவர், கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பன்னிரண்டாயிரம் பேருக்கும் குறைவானவர்களுக்கு கொரோனா கண்டறியப்பட்டுள்ளது என்றார். நாடு முழுவதும் சிகிச்சை பெற்று வருபவர்களின் மொத்த எண்ணிக்கையும் ஒன்று புள்ளி ஏழு மூன்று லட்சத்திற்கும் குறைவாக உள்ளது என்றும், இறப்பு விகிதம் இரண்டாயிரத்தி இருபது ஜூன் மாதத்திலேயே மூன்று புள்ளி நான்கு சதவிகிதமாக குறைந்துவிட்டது என்றும், சிறப்பான மருத்துவ நிர்வாகம் காரணமாக மேலும் குறைந்து தற்போது ஒன்று புள்ளி நான்கு சதவிகிதமாக உள்ளது என்றார். கடந்த ஏழு நாட்களில் நூற்று நாற்பத்தி ஆறு மாவட்டங்களில் புதிதாக கொரோனா தொற்று எதுவும் பதிவாகவில்லை. அதேபோல் கடந்த இருபத்தி எட்டு நாட்களில் இருபத்தி ஓரு மாவட்டங்களில் எந்த நோயாளியும் கண்டறியப்படவில்லை. தொடர் முயற்சிகள் காரணமாக பத்தொன்பது புள்ளி ஐந்து கோடி பேருக்கு இதுவரை கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றார். மேலும் தடுப்பூசி வழங்குவதில் சர்வதேச அளவில் தற்போது ஆறாம் இடத்தில் இந்தியா உள்ளது என்று கூறிய அமைச்சர், அடுத்த சில தினங்களில் மூன்றாம் இடத்தை நோக்கி இந்தியா முன்னேறும். இந்தியாவின் இந்த படிப்படியான திட்டமிட்ட வெற்றிக்கு காரணம் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் சிந்தனைகள் மற்றும் அவரின் வழிகாட்டுதல் திறனும் முக்கிய காரணங்கள் என்றார்.